சாமியே சரணமையப்பா.
சாமியே
ஆ
வாடா இப்படி,
வாடா அப்படியே,
வாடா இப்படி.
வாடா அப்படியே.
ஏய்.
கூத்து பாக்குறவங்க யாருக்காவது குழு கொடுத்தா இங்க வாங்க.
ஆஹா ஆஹா.
மடையா. ஏய், உக்காரு
ஏய், சீசன்ல வந்து ஊமனாப்புல கூத்துக்கு வராங்க. கூத்துக்கு நீ வந்து என் பேர் எடுத்துட்டு போடுவேன்.
உக்காரு.
உக்காரு, ஏய், உக்காரு. ஏய், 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 ஏய். ஆஹா, எப்படி சிரிக்குது?
அவன் உடம்புக்கு ஒரு துண்டு கூட பத்தலமா திரச்சி எனக்கு கத்தி தந்துக்கிற மாதிரி உடம்புக்கு.
ஏய்,
ஆ
ஏண்டா
யாரவன்? மடையா. என்னடா சிரிப்பு?
ஐயோ.
உக்காரு.
ஏய், ஏறு.
சரி, சொன்ன
ஏண்டா அவரு உட்கார சொன்னாரு, நீ எந்திரி சொன்னா அவரு என்ன ஊம்புறதுக்கா இருக்கிற?
ஏண்டா அந்த வேலை கூட. ஆய்!
ஏங்க உக்கார சொன்னீங்க, உக்காந்த.
என்ன செய்ய போறீங்க?
எழுந்திரிக்க சொன்னீங்க, எழுந்திரிச்சேன். என்ன எழுந்திரிக்க சொல்லி நீங்க என்ன பண்ண போறீங்க?
இல்ல உன்னை எழுந்து வச்சு நிக்க வச்சு உன்னை புடிக்கிட்டு
ஆ ஆ
கேள்விங்களா?
என்ன
ஓ போடாங்க. அது பல்லுவாரு காட்டு.
என்ன என்ன பண்ணுவாங்க?
ஐயப்பன் மாலை போடுறாரு,
இப்ப சொன்னியா?
என்ன பண்ணுவாங்க?
ஐயப்பன் போறேன்.
மடையா. என்ன சிரிப்பு?
நீ சிரித்தால் நான் சிரித்தேன், நான் சிரிப்பேன் கண்டிப்பா.
நான் சிரித்தால் நான் எது செய்தாலும் தடை இல்லாமல் தட்டாமல்.
எஸ் எஸ் புர்சிட். இங்கிலீஷ் போ.
ஏன்டா தமிழே திருத்தமா பேச மாட்டேன், இங்கிலீஷ் என்னடா வார்த்தை?
அப்புறம் ஆற ஊம்ப ஹிந்தி கொண்டு வந்து உள்ள விட்டாங்க. தமிழே நம்மளால இன்னும் வல்லினம் மெல்லினம்லாம் கண்டுபிடிக்கல, ஒழுங்கா படிக்க முடியல. யாரோ எவனாவது போய் நின்று மரியாதையா அப்பான்னு கூப்பிட சொல்லி பார்க்கலாம். You daddy ஓயா கேடிங்க. அவனுக்கு கொண்டு வந்து ஹிந்தி வேற பூத்துது. இப்ப மேரி பியாரே திரு திரு குச்சி குச்சி ஓத்தாங்க. என் புள்ள மூணாவது தான் படிக்குது, ஹிந்தி எழுதிட்டு வந்து கொடுத்துட்டு அப்பா ஏற்கனவே என்னப்பா அண்டானா என்னப்பா குண்டானா
இந்த நீ படிச்சுதானே உனக்கு சொல்லி தரேன் எப்படி?
அவன் கத்துட்டு விடுங்க. அப்பதான் இந்திக்கார புள்ளையில நாம வேலை கொடுத்து சோரியும்.
அவன் எங்க போய் நிக்கிறான் பாரு.
சரி உனக்கு என்ன தெரியும் போ, தெரிய மாட்டேங்குது.
தாய் அண்டமா இரண்டம்
ஓ இங்க வர, இங்க வர.
என்ன சிரிப்பு? ஆறு
இப்ப சொல்றேன்.
நீ ஒரு தண்டா அவர் சொல்ற.
யாரவன்? அண்டமா இரண்டம்
அண்டமாயில் அண்டம்
1008 அண்டம் சத்தேழு சாகரம்
1008 அண்டம்.
நீ செத்தா மாதிரி இருக்கு.
ஏய் ஐயா இங்க வாடா டேய். ஐயா மாலை போட்டிருக்காரு.
ஆமா சாமி சாமி.
எவ்வளவு அடிச்சாலும் ஒரு கெட்ட வார்த்தை கூட வாயில வரக்கூடாது. ஐயப்ப தப்பு செஞ்சு தண்டனை கொடுக்கலாம்
ஆமா சாமி தப்பு.
சத்தேழு சாகரம்
சொல்றான்.
செத்தே சாப்பிடணும்.
சொல்லக்கூடாதுங்கப்பா.
சத்தேழு சாகரம்.
நீ செத்தா மாதிரி நீ போ.
சொல்றா.
என்ன கேட்கலாம் சொல்றேன்.
சத்தேழு சாகரம்
சப்தேழு சாகரம்
7 14 லோகம்
7 14.
7 14 லோகம்.
ஓ இது தெரிஞ்சதுன்னா நாங்க இந்த வேஷம் கட்டி வந்து பொருத்த மாட்டோம். இது வாயில வராதனால தான் கட்டிக்காரன் கட்டிட்டு உதவாயிட்டு கிடக்கான்.
கீழே 7 லோகம்.
கீழே 7 போவோம்.
கூட அண்ணன் தம்பி யாரும் இல்ல. என்னை பார்த்தா உங்க புள்ள மாதிரி தெரியல.
அடிக்காதீங்க பாவம்.
சொல்லுங்க.
கீழே ஏழு லோகம், மேலே ஏழு லோகம், ஏழு
கீழே 7 லோகம், மேலே 7 லோகம். 7 7 24.
7 14.
ஓய் யாரா சொன்னவன்?
இது
நம்ம நரப்பிண்டங்கள் கணக்குப்படி 14. இவன் அசுர பிண்டம். இவனுக்கு 7 சேர்த்து சொல்லணும்.
7 14 லோகம்.
7 14 லோகம்.
சுருள் புரிந்திய என்ன?
அது பொருந்திய. இப்ப நான் அதை சொல்லணுங்க இருக்கிறவங்க பூரா சண்டை வரணுமா?
சுருள் புரிந்திய
அது எனக்கு வாயில வராதுங்க.
வாயில வராது.
வாயில வராது.
சுருள் புரிந்திய என்ன?
பொருந்திய
சுருள் புரிந்திய
அவன் தனி சாறு போடு.
இவன் காலேஜ் முடிச்சான்.
அவன் தனி சாறு போடான்.
இப்ப சொல்றான், இங்க ஐயா சொல்றது அப்படியே சொல்றான்.
சுருள் புரிந்திய
ஏய்
சுருள் புரிந்திய
ஏய், எனக்கு வராது.
அதனால தாங்க
எங்க நாக்கு செத்து போச்சு.
வந்துருச்சு. இப்ப வந்துருச்சு.
சுருள் புரிந்திய
சுருள் பொருந்திய.
33 கோடி தேவர்கள்,
ஆமா, 33 கோடி தேவர்கள், 48
48 ரிஷிமார்கள்,
பாவம் அவர் போய் உள்ள போய் தேய்ச்சிட்டு வர்றாரு.
46 அடிக்காதீங்க.
48 ரிஷிமார்கள்.
18 படியில் இருக்கிற கருப்பு சாமி கூட,
கருப்பு சாமி
18 படியில் இருக்கிற கருப்பு சாமி கூட தப்பு செஞ்சா தாயா தண்டனை கொடுக்குறான். மாலை போட்டு மடார் மடார் அடிக்கிறீங்க.
எப்ப அது விடியால மாலை போட்டதெல்லாம் என்ன?
சரி சரி சொல்லுங்க. 33 கோடி தேவர்கள், ரிஷிமார்கள், கின்னரர், கருட கந்தர்வர், ஏ அப்பா,
48 ரிஷிமார்கள், கிண்ணறர், சொல்றாங்கவர், சுத்தி வித்தியாசர்கள், அசத்துக்கு பாலகர், சூழ்ந்திருக்கும் பெருத்த சபை உண்டாக பற்பார் வந்து
பாலகர்கள் சூழ்ந்திருக்கும். ஆமா வந்துடு
விளக்கம் எதுவாகிலும் தெரியுமா?
ஐயா. சுருள் பண்ண 33 கோடி தேவர்கள் சபையில் நீ வந்து யாரு கேக்குற? பாலாடா எங்கடா பாதிக்கப்பட்டவன் கூட்டனா? அவன் போயிட்டான். அங்க வாங்க ஐயா. செல்லியாயி, இந்த ஊர் மாதிரி ஒரு ஊர் எப்பேற்பட்ட எவ்வளோயிரம் காய்ச்சல்ல தண்ணி பஞ்சம் வந்தாலும் இந்த ஊருக்கு மட்டும் உன் புனித தண்ணி பஞ்சமே வராதாயா. பாரு ஐயா இப்பதான் போர் போட்டுட்டு இருக்கிறார். 750 அடி இறங்கி இருக்குது. இன்னும் 323 அடி போயிருச்சுன்னா. ஆமா ஆமா, திருவண்ணாமலை பாறை இறங்கினாலும் இறங்குமே தவிர இவர் போர் தண்ணி மட்டும் நிக்காது.
தண்ணி பையன் நீங்க போகல. திருவண்ணாமலை பாருலாம் சரிச்சிட்டு வீண் போச்சு.
ஆமா, அதே திருவண்ணாமலை தள்ளிவிட்டாரு பாத்துக்க. சொல்லுங்க.
ஆமா.
சபை முன்பாக தற்பால்
ஆஹா, நீ தாயா பேசணும் பேசணும். இது பரவாயில்ல, இன்னும் கொஞ்சம் போட்டு கொடுப்பா.
இல்ல என்னை வச்சே காமெடி பண்ற
நீ தானே சொல்ல சொன்ன.
எப்பேற்பட்ட சபை முன்பாக தற்பால் வந்தனே நான் யார்?
ஆமா சரி அந்தனே யார்
எப்பேற்பட்டவன்? இதுவாயில் விளக்கம்.
மாலை போடாததுல என் போன நேரம் திரட்டி எடுத்திருப்பேன். ஐயப்பன் தடுக்கிறாரு.
அதை போட்டு ஒன்றும் பார்க்க வேணாம்.
நீங்க யாருங்க? உங்க யாரு, உங்க ஊரு, உங்க பேர் விளக்கமா சொல்லுங்க. கொத்து வர ஐயா. இவனு ஒரு குத்து குத்த.
உலகம் 56 தேசம்.
56 தேசத்திலே.
அதிலே சீரும் சிறப்போங்கிய
ஆமா, சிறப்போங்கிய. ஆமாங்க, சீரும் சிறப்போங்கிய நீர்வளம், நிலவளம், பார்வளம், படைவளம், சபாஸ்.
சீரும் சிறப்போங்கிய நீர்வளம், நிலவளம், பார்வளம், படைவளம், குடிவளம்.
இதுக்கு முன்னாடி சொன்ன 5 வளமும் எங்க தமிழ்நாட்டுல கிடையாது. கடைசியா ஒரு வளம் சொன்னீங்களா, அது என்ன வளம்?
என்ன வளம்? குடிவளம்.
அதுதான் எங்களுக்கு வளர்ந்துகிட்டே இருக்கு. ஆமா
குடிவளம்னா குடிப்பத்தான் குடிவளமா?
ஆமா, அப்படி இல்லைங்க. இப்ப நீங்க எவ்வளவு அழகா பாட்டு பண்ணீங்க. அண்டமுனி தேவரெல்லாம் கண்டு என்னை வணக்கணும், நடு நடுங்கண்ணே.
கண்டு நடு நடுங்க காலனு போல் வந்து மேவிங்க.
இதோட இப்ப ஐயப்பனுக்கு மாலை போட்டுக்கிறீங்க, உங்களுக்கு எந்த பழக்கமும் இல்லை, அவ்வளோ அழகா பாடுறீங்க. ஒருத்தர் ஒரு கோட்டரை குடிச்சுட்டு இதே சூற வேஷம் கட்டிக்கிட்டு இல்ல அண்டமுனிக்கு பதிலா அதை ஏன் சொல்லிக்கிட்டு நீங்க சொல்லுங்க.
நீர் வளம், நில வளம், குடி வளம், பார் வளம், கை வளம், செய் வளம், அனைத்து வளங்களும் பொருந்திய நாடு.
இப்ப நீ குடி பலம்னா நீ அங்க போறிய.
ஆஹா,
குடி வளம்னா குடிப்பது குடி வளம் இல்லை.
சரிங்க.
குடிமக்கள்.
ஓ, குடிமக்கள் ஆஹா, கண்டிப்பா.
மனம் கோணினால் அரச மனம் கோணும். என்ன அரச மனம் கோணினால் குடிமக்கள் மனம் கோண வேண்டும்.
ஆமா, ஆமாங்க, கண்டிப்பா.
என்ன அரச எவழியோ
இந்தியாவின் முதுகெலும்பே விவசாயிங்கிறான். ஆனா விவசாயத்தை அவங்க போட்டு போட்டு உதைக்கிறானுங்க, கண்டுக்க மாட்டேங்கிறானுங்க. கண்டிப்பா.
அந்த விவசாயி தான் பின்னால போறான்.
ஆமா, இந்தியாவின் முதுகெலும்பே விவசாயி கிராமம் தான் சொல்றாங்க. நடக்கிறதா என்ன பண்றது?
ஒழுங்கா பாடுபடு வழக்காட்டி உயர்வு உன்மதிப்பு அயல் நாட்டில் பண்ணாரு.
ஆமா,
அந்த அயல் நாட்டுக்கு இப்ப நம்ம பொருள் போகல அதிகமா.
பொருள் போல பணம் போறாங்க, சேஃப்டிக்கு போயிருக்கு. நீங்க சொல்லுங்க.
நான் இங்க வளம் புரிந்திய சீரும் சிறப்பாங்கிய விதர்ப தேசம்
ஆமா. ஏய்,
என்னுடைய நாடு, என்னுடைய நாடு விதர்ப தேசம்.
விதர்ப்ப தேசம், விதர்ப்ப தேசம். ஆமாங்க.
என் பெயரோ விகடாசுரன்.
ஆஹா, வெங்கடா துர்மிக்கு,
விதர்ப தேசம் விகடாசுரன்.
விகண்டாசுரன். ஆமா.
என் மனைவி பெயரோ என்ன தெரியுமா?
ஆஹா, சொல்லுங்க.
உனக்கு திருமணமாகிவிட்டதா?
ஆயிருச்சுங்க. மாமியாளுக்கு எனக்கும்.
எத்தனை மணி உனக்கு?
எனக்குங்களா? என் மாமியா ஒண்ணு, சின்ன மாமியா ஒண்ணு, என் பொண்டாட்டி ஒண்ணு, 3 பேர். ஏங்க
மாமியாரா?
மாமியால புடிச்சிக்காது எவன்
மாமியார் தாய்க்கு சமம்டா டேய்.
தாய் யாரும் நம்பிக்கிட்டு வரா? மாமியால எவன் ஒருத்தன் கல்யாணம் பண்ணாதான் அவன் பொண்டாட்டி கட்டுறானோ அவன் வாழ்க்கையில சாவர வரலும் கஷ்டப்பட்டே தீரணும். நான் என் மாமியால கட்டிக்கிட்டேன், என் பொண்டாட்டி போதையை போட்டுட்டு உங்க எவ்வளவு குத்துனாலும் சரி ஓம் நாப்பில விட்டுட்டு வெளியே போக மாட்டான்.
ஓஹோ,
இவன் புனைக்கிட்டு அங்க எங்க போ, அங்க எங்க போவா?
அப்படி போனா
ஆயோட்டுக்கு.
அவங்க அம்மா வீட்டுக்கு போவா.
ஆமா, உன்
அவங்க அம்மா யார் ஆளு? அவன் ஓம் நாப்பில அங்க இருந்து விட்டா நம்ம வீட்டுல கிடப்பா. இதே மாமியால வச்சுக்காத நீ கல்யாணம் பண்ணி பாரு. ஏ அந்த நக்கி அடிச்சுட்டு போண்டியவன், நீ போவாதடி, அவனை டைவர்ஸ் பண்ணிட்டு நான் வேற ஒன்று கூட கல்யாணம் பண்ணிக்கிறேன் நீ அப்படின்னு பாருங்க.
இந்த அறிவெல்லாம் எங்க இருந்துதான் உனக்கு வந்தது?
எல்லாம் மாமியார் தான். ஓய்,
என் மனைவி ஆசனாதை
நீ சொல்றத பார்த்தா பாக்குறவங்க உண்மை நினைச்சுக்கோ. எங்க மாமி எனக்கு அக்கா வேணும். சொல்லுங்க. ஆஹா, ஆமா.
நாடு விதர்ப தேசம். என் பெயர் விகடாசுரன்.
ஆஹா,
என் மனைவி பெயரோ வேதநாயகி.
என்னங்க?
வேதநாயகி,
வேதநாயகி. ஆமாங்க.
வேதவல்லி என்று சொல்வாரு.
ஆஹா, சொல்லுங்க.
என்ன?